அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் வந்து எட்டு தொகை நூல்கள் வரிசை, இந்த நூல்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த எட்டு தொகை நூல்கள் வரிசையில் இன்றைக்கு வந்து பதிற்று பத்து என்று சொல்லப்படக்கூடிய புற இலக்கியம் தான், புறநூல் தான் பதிற்று பத்து அப்படின்னு சொல்லக்கூடிய புறநூலை பற்றி பார்க்க போகிறோம். பதிற்று பத்து, பத்து பத்து பாடல்கள் வீதம், பத்து பத்து பாடல்கள் வீதம் பத்து மன்னர்களை பற்றி பாடப்பட்ட இலக்கியம் தான் பதிற்று பத்து. இது முழுவதுமாக சேர மன்னர்களுடைய புகழை பேசக்கூடிய நூலாக உள்ளது. அது மட்டும் இல்லாமல் இதில் பாடான் திணையில் பாடப்பட்ட நூல். பாடான் திணை, பாடு கூட்டல் ஆண், பாடுகின்ற ஆண்மகனுடைய சிறப்பை பற்றி சொல்லக்கூடிய நூல் தான் அந்த பாடான் திணை அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் பாடப்பட்ட நூல் தான் இந்த பதிற்று பத்து. பத்து பத்து பாடல்களாக பத்து மன்னர்களை பற்றி பாடிய இலக்கியம் எட்டு தொகை நூல்களை பதிற்று பத்து.